பாபநாசம் தொகுதியில ஒரு சக்கரை ஆலை, திருமண்டாங்குடி திருவாரூரான் சக்கரை ஆலைன்னு அந்த ஆலை பேர். ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் சொத்து. இந்த திமுக காரர்களுக்காக நான் சொல்றேன், ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் சொத்து. அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் சக்கரை ஆலைய வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்துட்டு விவசாயிகள்ட்ட இருந்து பிடுங்கி அவங்க பேர்ல அவங்களுக்கே தெரியாம கடன் எடுத்து தின்னுட்டு வெறும் எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்து பிடுங்கி சக்கரை ஆலைய சாராய ஆலையா மாற்றி வச்சிருக்காங்க. That is Dravida model. இவர்களுக்கு தான் நீங்கள் வாக்கு செலுத்த தயாரா இருக்கீங்க. மூன்றாண்டு காலம் வாக்கு செலுத்தி வெள்ள வச்சிருக்கீங்க. அந்த கரை போட்ட வேட்டியை கட்டிட்டு போறீங்க. அந்த கரும்பு விவசாயிகளோட சாபம் நம்மளை சும்மா விடுமா? இருபத்தி ஐயாயிரம் விவசாய குடும்பங்களை நீங்க நடுத்தருவில் நிக்குது. ஐநூத்தி இருபதாவது நாளும் போராட்டம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அந்த சக்கரை ஆலையை எங்கள்கிட்ட கொடுங்க அப்படி நடத்தி கொண்டிருப்பது யார் தெரியுமா? அக்கா கனிமொழி அவர்கள். கனிமொழி அவர்கள் தான் சர்க்கரை ஆலையை மாற்றி சாராய ஆலையாக நடத்தி கொண்டிருக்கிறார். இதை நான் பேசிட்டேன்னு என் மேல கேஸ் போடுறாங்க. போடுங்க போடுங்க. நான் அப்புறம் ஆதாரத்தெல்லாம் கொண்டு வந்து காமிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க? யார் மேல திரும்ப பாப்போம் வழக்கு. ஆனால் நான் வென்று வந்து விட்டேன்னு வச்சுக்கோங்க, மீண்டும் அந்த சாராய ஆலைய சர்க்கரை ஆலையா மாத்தல, நான் தமிழ் குடிகளின் பிள்ளை இல்லை. நீங்க தெரிஞ்சு வச்சு இருபதாயிரம் இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பை பிடுங்கியிருக்காங்க. இந்த ஒரு ஆலை மட்டும் இல்ல, எட்டு ஆலைகளை மூடியிருக்காங்க. அம்பிகா சக்கரை ஆலை, இந்த மணல்மேடு சக்கரை ஆலை, பஞ்சாலை, காகித ஆலை, பால் பண்ணை, இந்த மாதிரி எட்டு தொழிற்சாலைகளை, நிலம் பழம் சார்ந்த தொழிற்சாலைகளை இந்த ரெண்டு கட்சிக்காரர்கள் தான் மூடியிருக்காங்க. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. இருபதாயிரம் இளைஞர்களுக்கான படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு, ரெண்டு லட்சம் விவசாய குடும்பங்களுக்கான வாழ்வாதாரத்தை பிடுங்கி தின்றிருக்கிறார். இவர்களுக்கு மீண்டும் மீண்டும் வாக்கு செலுத்த அதிகாரத்தை கொடுத்து என்ன செய்ய போறாங்க? சாதிக்காக ஓட்டு, மதத்துக்காக ஓட்டு, பணத்துக்காக ஓட்டு, இலவச திட்டங்களுக்காக ஓட்டு. இலவசம்னு ஒரு பஸ் விட்டாங்க பாருங்க பெண்களுக்கு. அதுக்கு முழுசா பெயிண்ட் அடிக்க கூட காசு இல்லைங்க. முன்னாடி கொஞ்சம் லிப்ஸ்டிக், பின்னாடி கொஞ்சம் லிப்ஸ்டிக். இப்ப சைடுல பார்த்து அந்த பெண்கள் எப்படி பஸ்ல ஏறுவாங்கன்னு தெரியல. ஒண்ணு முன்னாடி பார்க்கணும், இல்ல பின்னாடி பார்க்கணும். இந்த பல கண்டக்டர் என்ன ஒரு நடத்துனர் என்ன செய்யறாங்க, பெண்களுக்கு நீ ஓசியில தானே வர்ற, ஏன்னா அமைச்சரே ஓசி கேட்கிறார் பெண்களை, ஓசியில தானே வர்ற, நின்னுக்கிட்டு வா, இல்லைன்னா நிப்பாட்டுறதே கிடையாது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அமைச்சர் துரைமுருகனுடைய பையன் வந்து கேட்கிறார், உங்கள் எல்லார் வீட்டு பெண்களையும் கேட்கிறார், என்ன அழகா இருக்கிறீங்க, பளபளன்னு இருக்கிறீங்க, ஃபேர் லவ்லியா, பான்ஸ் பவுடரா, செந்தூரா குங்குமமா, ஆயிரம் ரூபாய் பணம் வந்துருச்சா, அப்ப ஆயிரம் ரூபாய் பணம் வந்துதான் இதெல்லாம் வாங்கி போட்டுட்டு நல்லா அழகா இருக்கிறீங்களான்னு கேட்கிறார். அவருடைய அப்பா சொல்றார், அம்மாவுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், பொண்ணுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். பொண்ணு பெண்கள் வந்து அது பொம்பளை பிள்ளை கொடுக்குற ஆயிரம் ரூபாய கல்லூரி மாணவர்கள் கொடுக்கறத வீட்டுல எல்லாம் நீங்க போய் காசு கேட்காதீங்க, ஆயிரம் ரூபாய் காசை நாங்க தர்றோம்ல, அதை வாங்கி போனை ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு போர்வை எடுத்து போட்டுக்கிட்டு பேசுங்க உங்க பாய் ஃப்ரெண்டோட. அமைச்சர் பேசுகிறார். நம்ம வீட்டு பெண்கள்லாம் அந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்காங்களா? நம்ம வீட்டு பிள்ளைங்கள்லாம் என்னவாங்க போயிட்டு இருக்கு, என்னவா போயிட்டு இருக்கு? இந்த ஆயிரம் ரூபாய் காசை எங்க இருந்து கொடுக்குறாங்க தெரியுமா? ஒரு நாளைக்கு ரெண்டு கோட்டர். ஒரு குடும்பத்துல இருந்து ஒரு குடிகாரர் இருந்தாருன்னா, நான் குடிகாரன் வேற சொல்லக்கூடாதாமா, மது பிரியர்கள். அந்த மது பிரியர்கள் இருந்தாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நானூறு ரூபாய் செலவு பண்றாங்க. நானூறு ரூபாய் அரசாங்கத்துக்கு கொடுக்குறாங்க. அந்த நானூறு ரூபாய்னா முப்பது நாளைக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆச்சு. பன்னெண்டாயிரம் ரூபாயை பிடுங்கிக்கிட்டு ஆயிரம் ரூபாயை திருப்பி கொடுத்துட்டு நாங்க வந்து உங்களை வாழ்வாங்க வாழ் வாழ்வாங்க வாழ வைக்கிறோம், செம்மாங்க வாழ வைக்கிறோம்னு பேசுறாங்க. நாங்க என்ன கேட்கிறோம், இந்த ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு எதுக்கு? ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஐநூறு ரூபாய் சம்பளத்துக்கு நீ வேலை கொடு, மாசம் முப்பது நாள் எனக்கு தேவையானதை நானே பெற்றுக்கொள்கிறேன் என்று பேசுவதற்கு இங்க ஆளு. ஒரு முறையாவது இவற்றையெல்லாம் சரி செய்வதற்கு, படித்தவர்களுக்கு வேலை கொடுக்க, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க, உள்ளூர்லே நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலையை உருவாக்கி அவர்களுக்கான வேலையை உறுதி செய்திட, நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்கி இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செய்த, மண் வளத்தை பாதுகாத்திட, மழை வளத்தை பாதுகாத்திட, திருட்டுத்தனமாக நடக்கக்கூடிய அனைத்து மணல் குவாரிகளை மூடி ஆற்று வளங்களை, ஏரிகளை, குளங்களை, குட்டைகளை, ஏந்தல்களை, கண்மாய்களை தூர்வாரி நீர்நிலைகளை பராமரித்து விவசாயத்திற்கு தேவையான தண்ணீரை தந்திட அரசியல் புரட்சியாக, எளிய மக்களுக்கான அரசாங்கமாக, ஒரு சாதாரண குடும்பத்து பிள்ளையும் நாடாளுமன்றத்துக்கு போய் அதற்கான சட்டத்திட்டங்களை வகுத்துக் கொள்ள முடியும் என்பதை காட்டுவதற்கான தேர்தலாக இந்த தேர்தல் அமையட்டும். ஓட்டுக்கு கொடுக்குற ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்கல்ல, ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சமா கேளுங்க. எங்க அஞ்சாண்டு காலங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, அஞ்சு வருஷம் இவங்க நூறு கோடி செலவு பண்ணிட்டு ஆயிரம் கோடி திருட போறாங்க. அதுக்கு என்ன செய்றீங்க? காசு வாங்கினீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபா வாங்குங்க ஒரு ஓட்டு. அஞ்சு ஓட்டுங்க பத்து லட்சம் ரூபா நம்ம வீடு நம்மளே கட்டிக்கலாம் பாருங்க. ஒரு சின்ன கடை வச்சு தொழில் பண்ணி பொழைச்சிக்கலாம் பாருங்க. எதுக்கு அரசாங்கத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கணும்? தேவையில்லை இல்லையா? வாங்கினா ரெண்டு லட்சம் வாங்குங்க, வாங்கலைனாலும் சரி வாங்கினாலும் சரி மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்து. நாளைய தலைமுறைக்கான வாழ்க்கையை தீர்மானிக்க வேண்டும் என்றால், நமக்கான சட்டத்திட்டத்தை நாமே வகுத்துக் கொள்ள வேண்டும் என்றால், எளிய மக்களுக்கான அரசியல் புரட்சியாக நாம் தமிழர் கட்சியினுடைய எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் சின்னமாக, உங்கள் வீட்டு பிள்ளை காளியம்மாளின் சின்னமாக மைக்கு சின்னம் வழங்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு பல கரும்பு விவசாய சின்னம் கொடுத்திருந்தாங்க. விவசாயின்னு சொன்னாலே ஐயா மோடிக்கு பிடிக்காது, போராடினாலே சுட்டுக் கொள்வார், இல்ல டிராக்டரை ஏற்றி கொள்வார். இந்த பக்கம் ஐயா எடப்பாடி போராடினா இவரும் சுட்டுக் கொள்வார். அது ஸ்னைப்பர், ஸ்னைப் குறிபார்த்து சுடக்கூடிய துப்பாக்கியை வச்சு எதிரிகளை சுடுறானா சுட மாட்டேங்கிறாங்க, போராடுற அப்பாவி மக்களை சுட்டுறாங்க. மிகப்பெரிய அளவுல கொடூரங்களை நடத்தி முடித்திருக்கிறது இந்த அரசு. தெரு தெரு சாராய கடைகளை திறந்து வச்சு படிக்கின்ற பிள்ளைகளை எல்லாம் குடிக்கின்ற பிள்ளையாக மாற்றி இதனை இதில் நடத்த இதுல வர்ற வருமானத்துல நாடு நடத்துறதுன்னு வேற பெருமை வேற, பகுமானம் வேற. யாராவது சாராயம் விற்கிற குடும்பத்துக்கு பொண்ணு கொடுப்போமா நம்ம?
என் சம்பந்தி பெரிய சாராய வியாபாரிங்க அப்படின்னு சொல்லுவோமா? ஆனா ஒரு பெரிய சாராய வியாபாரிகள்ட்ட நாட்டை கொடுத்து வச்சிருக்கீங்க நீங்க. எத்தனை பெண்களுடைய வாழ்வாதாரம் பறிக்கப்பட்டிருக்கு தெரியுமா? எத்தனை பெண்களுடைய குடும்ப வன்முறையினால பாதிக்கப்படுற பெண்களுடைய வாழ்வாதாரம் முற்று முழுவதும் சிதைக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா? அறிவு சிறந்தவர்களே, புரிந்து கொண்டு இந்த முறை வாக்கு செலுத்துங்க. கட்சிக்கோ சின்னத்துக்கோ வாக்கு செலுத்தினால் கட்சியோ சின்னமோ போய் அங்க போய் பாராளுமன்றத்துல உட்காராது. அப்படி பார்த்து வாக்கு செலுத்தி தான் எங்க அண்ணன் ராமலிங்கம் ஒரு நாளைக்கு அரைகளை மிச்சம் தின்னு வாய் திறந்தே பேசா பேசாமலேயே இருந்தார். எல்லா நேரத்துல பேசாம இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கூட்டணி கட்சியினுடைய காங்கிரஸ் எம்பி எந்திரிச்சு தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேன்னு சொன்ன போதாவது தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு என்ன சொன்ன நீ அப்படின்னாச்சும் கேட்டிருக்கலாம்ல. தூங்குவதற்காக மிச்சம் திங்கிறதுக்குமாங்க நாடாளுமன்றம்? ஒரு முறை சிந்திச்சு பாருங்க. யாருக்கு வாக்கு செலுத்தினா அவர்கள் போய் நமக்கான பிரச்சனையை தீர்ப்பாங்க, நமக்கான சட்டத்திட்டத்தை வகுப்பாங்க என்று தேடுங்க. ஒரு ஐநூறு ரூபாய்க்கு துணி எடுக்க போறீங்க, போன உடனே கடைக்காரர் கொடுக்கறத வாங்கிட்டு வந்துருவீங்களா? எத்தனை பெரட்டு பெரட்டுறோம். ஐநூறு ரூபாய்க்கு எடுக்கக்கூடிய துணிமணிகளே அந்த தடவை பார்க்கும்போது ஐந்தாண்டு காலம் உங்களுடைய தலைமுறை வாழ்க்கை. ஒரு ஐநூறு ரூபாய் காசு கொடுத்தா ஓட்டு போட்டுறேன். இருநூறு ரூபா, அது இப்பெல்லாம் இருநூறு ரூபா, வெறும் இருநூறு ரூபா முந்நூறு ரூபா, இதுதான் இங்க வாழ்க்கை. இல்ல ஒரு பன்னிக்குட்டி ஐயாயிரம் ரூபாய் விற்கிதுங்க. ஒரு பன்னிக்குட்டி. ஒரு மாடு எரும மாடு இருக்கு பாருங்க, அது அறுபதாயிரம் ரூபாய் விற்கிது. ஒரு பசு மாடு ஐம்பதாயிரம் ரூபாய் விற்கிது. ஐந்தாண்டு காலம் உங்கள் தலையினுடைய விலை என்ன? ஐநூறு ரூபா. இந்த ஐநூறு ரூபாய் எதை கொடுத்து விடும்? நல்ல கல்வியை, தூய குடிநீரை, சாதி மத பேதமற்ற அரசியலை எதை தந்துரும்? இப்ப வரைக்கும் மேல் சாதிக்கு ஒரு சுடுகாடு, கீழ் சாதிக்கு ஒரு சுடுகாடு. எழுபத்தி ஐந்து ஆண்டு கால திராவிட சமத்துவம், சமூக நீதி. இப்ப வரைக்கும் குடிதண்ணி தட்டில மலத்தை கலந்துட்டா கண்டுபிடிக்க முடியல. டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறாங்க. டிஎன்ஏ டெஸ்ட் எங்களால முடியலன்ட்டாங்க. கேட்டா டிஜிட்டல்ன்றாங்க, திராவிட மாடல்ன்றாங்க.